அனைத்து உறவுகளுக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் ஒவ்வொரு ஆண்டும் குருத்து ஞாயிறு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்று நம்மில் பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் எழலாம். அப்படிப்பட்ட புனிதமிகு குருத்து ஞாயிறின் வரலாறை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். குருத்து ஞாயிறு அல்லது குருத்தோலை ஞாயிறு என்பது இயேசு கிறிஸ்து எருசலேம் நகருக்குள் வெற்றி ஆர்ப்பரிப்போடு நுழைந்த நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் அனுசரிக்கின்றனர். பாடுகளின் குருத்து ஞாயிறு என்றும் அழைக்கப்படுகின்றனர். அக்காலத்தில் யூத சமூக மரபுபடி ஆளுநர்கள், அரசர்கள், தலைமை குருக்கள் மட்டுமே கழுதை மேல் அமர்ந்து நகர்வலம் வருதல், கம்பள வரவேற்பு பெறுதல் ஆகிய உயர் பெருமை நிலையை பெற்றிருந்தனர். மக்களும் இம்மூவர்களுக்கு மட்டுமே ஒலிவ மர குருத்து ஏந்தி வரவேற்பு அளிப்பர். ஆனால் தச்சரின் மகனான இயேசு மக்கள் செல்வாக்கு மிகுதியால் கழுதை மேல் அமர்ந்து கம்பள வரவேற்புடன் தலைநகர் எருசலேமில் அரசரை போல் நுழைந்தார். எருசலேம் மக்களுக்கும் அவருக்கும் அரச மரியாதையுடன் ஒலிவ மர குருத்து ஏந்தி ஆடம்பரமான வரவேற்பு அளித்தனர். இதனால் அந்த கால அரசியல் சூழலில் சாதாரண செயல் அல்ல. ஏற்கனவே தலைமை குருக்கள் இயேசுவை கைது செய்து கொலை செய்ய தகுந்த காரணத்தை தேடிக்கொண்டு இருந்தனர். இந்நிலையில் அவர் மக்கள் ஆதரவுடன் எருசலேம் நகரில் நுழைந்ததை இவர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. இது இயேசுவின் மீதான தலைமை குருக்கள், பரிசேயர், அரசியல் தலைவர்களின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. இந்நிகழ்விற்கு பின்னர் இயேசுவை கொலை செய்யும் முயற்சியை வேகப்படுத்தினர். ஆனால் இயேசு தான் பாடுபட்டு கொடிய சிலுவை மரணம் அடைவதற்கான எருசலேம் வருகிறோம் என்பதையும் மக்களுடன் தனது இறுதி பயணம் இதுதான் என்பதையும் உணர்ந்திருந்தார். இந்நிகழ்வு நடந்த அதே வாரத்தில் இயேசு கைது செய்யப்பட்டு சிலுவையில் அறைந்து கொலை செய்யப்பட்டார். நற்செய்தி நூல்கள் தரும் தகவல்படி இயேசு தாம் துன்புற்று இறப்பதற்கு ஏறக்குறைய ஒரு வாரத்திற்கு முன்னால் எருசலேம் நகருக்குள் மிகுந்த மாட்சிமையோடு நுழைந்தார். ஒரு கழுதை குட்டியின் மேல் ஏறி அமர்ந்து எருசலேமுக்குள் நுழைந்தார். அவர் சென்ற வழியில் மக்கள் தங்கள் மேலுடைகளை விரித்தார்கள். வேறு சிலர் இலைத்தாழைகளை பரப்பினார்கள். அவர்கள், ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்ற பெறுக, உன்னதத்தில் ஓசானா என்று கூறி ஆர்ப்பரித்தனர். மேற்கு திருச்சபையில் கத்தோலிக்க திருச்சபை, ஆங்கிலிக்கன் சபை, லூர்தன் சபை ஆகிய கிறிஸ்துவ சமூகங்கள் குருத்து ஞாயிறு கொண்டாட்டத்தை கடைபிடிக்கின்றன.
கத்தோலிக்க சபை வழக்கப்படி குருத்தோலை கோவிலுக்கு வெளியே அல்லது கோவிலின் தலைவாயிலை தாண்டி அமையும் பகுதியில் மந்திரிக்கப்படும். வழிபாட்டை நிகழ்த்தும் குரு சிவப்பு வழிபாட்டு ஆடைகளை அணிந்திருப்பார். எல்லாரும் குருத்தோலைகளை கையில் தாங்கியிருப்பார்கள். இயேசு தாம் துன்புற்று இறந்ததற்கு முன்னால் எருசலேம் நகருக்குள் ஆடம்பரமாக நுழைந்த நிகழ்ச்சி நற்செய்தி நூலிலிருந்து பறைசாற்றப்படும். குருத்து ஞாயிறு ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை குரு விளக்குவார். இறைவேண்டலுக்கு பின் பவனி தொடங்கும். சிலுவை, எரியும் மெழுகுவர்த்தி கொண்ட விளக்குத்தண்டுகள், தூப கலசம் ஆகியவற்றை தாங்கி துணையாளர்கள் முன் செல்வர். பின் குரு செல்வார். அவரைத் தொடர்ந்து சிறுவர், பெண்கள், ஆண்கள் என எல்லா மக்களும் சென்று தம் தம் இடத்தை அடைவர். பவனியின் போது பாடல்கள் பாடப்படும். குறிப்பாக ஓசானா என்னும் குரல் கேட்கும். அச்சொல்லுக்கு எபிரேய மொழியில் இறைவா விடுவித்தருளும் என்பதன் பொருள். மேலும் வாழ்க என்பதும் அதன் பொருளாகும். கோவிலுக்கு வெளியே அல்லது முற்றத்திலிருந்து தொடங்கும் பவனி திருப்பீடத்தை அடைந்ததும் திருப்பலி தொடங்கும். கிழக்கு திருச்சபையில் குருத்து ஞாயிறு ஆண்டவர் எருசலேமில் நுழைந்த திருநாள் என்னும் பெயரில் கொண்டாடப்படுகிறது. இது வழிபாட்டு ஆண்டின் முக்கிய பன்னிரு திருநாள்களுள் ஒன்றாகும். புனித வாரத்தின் முதல் நாளாக இது கருதப்படுகிறது. அதற்கு முந்தைய நாளாகிய ஞாயிறன்று இயேசு லாசருக்கு உயிரளித்த நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துவம் பரவியிருக்கின்ற எல்லா நாடுகளிலும் குருத்து ஞாயிறு கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு சிறப்பு பழக்கங்களும் நடைமுறையில் உள்ளன. நன்றி.